Hello friends, welcome to Viji Thiags. முப்பெரும் தேவியர் குடிக்கொண்டிருக்க இடம் இந்த இடம். இந்த மாதிரி கோவில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில், உலகத்தில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். வாங்க நம்ம முப்பெரும் தேவியரை தரிசிக்கலாம். திருநாகேஸ்வரம் இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம முப்பெரும் தேவியரை பார்க்க முடியும். அது பின்னாடி ஒரு கதை இருக்குது. வாங்க கோவிலுக்குள்ளே போகும்பொழுதே அந்த கதையை பார்க்கலாம். பிருகு மகரிஷி, பிருங்கு மகரிஷி அப்படின்னு பல பெயர்களில் அழைப்பாங்க. அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். சிவபெருமானை தவிர மற்ற யாரையுமே வணங்க மாட்டார். அத்தனை பக்தி பார்த்திங்கன்னா சிவபெருமான் மேலே. எப்பயுமே கைலாய தரிசனம்னு போது சிவன் பார்வதி சேர்ந்தே தான் அமர்ந்திருப்பாங்க. அதை மாதிரி சேர்ந்திருக்க நேரத்தில் கூட பார்வதி தாயாரை வணங்க மாட்டார். நேராக போவார், சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு வந்துடுவார். இது ரொம்ப நாளாகவே பார்வதி தாயாருக்கு மனசுக்குள்ளே ஒரு கோபந்தான். இவர் என்ன நேராக வராரு, சிவபெருமானை வணங்குறாரு, போயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஒரு முறை வரும்பொழுது பார்வதி தாயார் சொல்கிறாங்க, சிவபெருமானை வணங்கும் பொழுது என்னையும் சேர்ந்து வணங்கணும் அப்படின்னு இவங்க வாய் விட்டே கேட்டுடுறாங்க. உடனே பிருகு மகரிஷி, நான் சிவபெருமானை மட்டும்தான் வணங்குவேன், நீங்கள் அருகில் இருந்தால் கூட எனக்கு சிவபெருமான் மட்டுமே கடவுள் அப்படின்றாங்க. உடனே பார்வதி தாயார் சிவபெருமானுக்கு நெருக்கமாக அமர்ந்துடுறாங்க. இப்போ என்னை விட்டுட்டு நீ எப்படி சிவபெருமானை மட்டும் வணங்க முடியும்னுட்டு. உடனே பிருகு மகரிஷி ஒரு சின்ன வண்டு மாதிரி மாறிடுறார். வண்டு மாதிரி மாறிட்டு சிவபெருமான் மேலே அந்த தலையை மட்டும் அப்படியே சுற்றி வந்துட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வந்துடுவார். இது பார்த்திங்கன்னா பார்வதி தாயாருக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. இவர் என்ன இந்த அளவுக்கு நம்மளை ரொம்பவே கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு கோபத்தோடு என்ன பண்ணுறாங்க, போயிட்டு தவம் இருக்கிறாங்க. இந்த அவமானத்தை நான் போக்கணும், சிவபெருமானுக்கு ஈடான ஒரு மரியாதையை எனக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி அவங்க தவம் இருக்க துவங்கிய நாள் பார்த்திங்கன்னா மகர சங்கராந்தி. அதிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் கடும் தவம் இருக்காங்க. இவங்க இருக்க அந்த கடும் தவத்தை பார்த்துட்டு சரஸ்வதி தேவியாரும் துணைக்கு வந்து இவங்களுக்கு உதவியாக இருக்காங்க. இந்த பக்கம் மகாலட்சுமி தாயாரும் துணைக்கு வந்துட்டு உதவியாக இருக்காங்க. அவ்வளோ கோபத்தில் பார்வதி தாயார் இருந்தாங்க. கணவன் மனைவி சேர்ந்து அமர்ந்திருக்கும் பொழுது தலையை மட்டும் வண்டா மாதிரி சுற்றிட்டு போகிறாரே, என்ன ஒரு ஆணவம் சொல்லிட்டு இவங்க இருந்த இந்த தவத்தை பார்த்துட்டு சிவபெருமானே வந்துட்டு, உன் கோபம் போக என்ன பண்ணணும்னு, உங்களோட சரி பாதியாக நான் இருக்கணும், எப்படி தான் வண்டா வந்து சுற்றினாலும் என்னையும் சேர்த்து சுற்றுற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரம் கேட்டாங்க. அதன்படி உருவானது தான் அர்த்தநாரீஸ்வரர்.
உமை ஒரு பாகன் அப்படின்னு நம்ம சிவபெருமானை வணங்குறதுக்கு காரணமாக இருந்த ஸ்தலமும் இதுதான். அருள்மிகு கிரிகுஜாம்பிகை அப்படின்ற பெயரில் தான் இங்கே இருக்க பார்வதி தாயார் அழைக்கப்படுறாங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பொங்கல்லேருந்து நாற்பத்தெட்டு நாள் அம்பிகையோட இந்த கழுத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா புடவைகள் போட்டு மறைச்சிருப்பாங்க. அந்த புடவைகளுக்கு தான் பூ சாத்துறது, பூஜைகள் எல்லாமே. இப்போ பார்க்குற இதே காட்சி தான் நம்ம கருவறையிலையும் பார்ப்போம். சரஸ்வதி தேவியாரையும் மகாலட்சுமி தேவியாரையும் சேர்த்தே பார்ப்போம். என்ன நாங்கள் வந்திருந்த டைமில் இந்த மார்கழி தை அப்படின்னும்போது தை கடைசி வெள்ளி அன்னைக்கு தான் இந்த முன்னாடி இருக்க இந்த பட்டு புடவைகளை எடுத்துட்டு அம்மனுக்கான அலங்காரங்களை நம்ம பார்க்க முடியும். நீங்கள் பார்க்குற இந்த காட்சி தான் தவம் இருக்கிற காட்சி. அக்னியில் எவ்வளோ கோபமாக தவம் இருக்காங்க பாருங்கள். இதை மாதிரி தவம் இருந்து தான் சிவனும் பார்வதி தாயாரும் அர்த்தநாரீஸ்வரரை நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. அதை மாதிரி ஒரு ஸ்வரூபம் கிடைக்கிறதுக்கு காரணமான இடமும் இதுதான். அதற்கு முக்கியமான பங்கு வகிச்சவர் பார்க்கும் பொழுது பிருகு மகரிஷி. திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய இந்த நாகநாதர் ஆலயம் வர்றதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. சுசீலர் அப்படின்ற முனிவரோட மகன் பார்த்திங்கன்னா சுகர்மன். இவங்க காட்டு வழியாக போகும்பொழுது சுகர்மனை இங்கே இருக்க நாகராஜா தீண்டிடுறார். அதன் காரணமாக மரணம் அடைஞ்சிடுறார். கோபம் அடைந்த சுசீலர் அவருக்கு ஒரு சாபம் விடுறார். நாக அரசராக இருக்கக்கூடிய தக்ககன் பூலோகத்தில் போயிட்டு மனிதனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதன் காரணமாக இங்கே மனிதனாக பிறந்து தன் நாகமாக மாறுறதுக்கு என்ன பண்ணுறது திரும்பவும் அப்படின்னு அவர்கிட்டயே கேட்கும் பொழுது, இங்கே ஒரு சிவலிங்கம் நிறுவி நீ பூஜை பண்ணும் பொழுது நீ திருப்பி நாகமாக மாறுவாய் அப்படின்னு ஒரு வழியும் சொல்கிறார். அதன்படி இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே சிவலிங்கத்தை நிறுவி பூஜை செய்து அவரோட சாப விமோச்சனம் நிவர்த்தி ஆகுது. இதன் காரணமாக தான் நாகதோஷம் இருக்கவங்க இங்கே இருக்க நாக பகவானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த நாகதோஷங்கள் விலகுது. இங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் யோக ராகு அப்படின்னு அழைக்கப்படுறார். ஆமாங்க, நம்ம ஒரு பாம்பு தலையோட தான் ராகு பகவான் பார்ப்போம். ஆனால் இங்கே ஒரு மனித தலை மனிதனாகவே இந்த இடத்துல பார்க்குறதால தான் யோக ராகுன்றோம். இதன் காரணமாக இங்கே வழிபடும் பொழுது நமக்கு பதவி உயர்வு, திருமண தடை போகிறது, குழந்தை வரம், எல்லா யோகங்களையும் கொடுப்பார். அதனால தான் ராகுதோஷம் இருக்கவங்க இங்கே வந்து பாலாபிஷேகம் செய்வாங்க, பூஜைகள் செய்வாங்க. அதை மாதிரி செய்யும் பொழுது நீல நிறத்தில் பால் மாறுமா, அதுவும் ஒரு அதிசயமாக சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்பிகை ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது ஜுரம் தீர்த்த விநாயகர் இருப்பார். வாங்க சுற்றி பார்க்கும் பொழுதே அம்பிகை ஆலயத்துக்குள்ளே நம்ம என்னென்ன சுவாமிகளெல்லாம் நம்ம தரிசிக்க போகிறோன்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
கங்கம்மா. அடுத்தது ஜுரம் தீர்த்த விநாயகர். ஸோ நம்ம ஜுரம் தீர்த்த விநாயகர் உள்ளே வந்து வணங்குறோம். அடுத்தது உமா மகேஸ்வரி, ஸ்ரீ அம்பிகை, உமா மகேஸ்வரி தாயார் பார்க்குறோம், அம்பிகை தாயார் பார்க்குறோம். அடுத்தது நம்ம கிரியாசக்தி தாயாரை பார்க்குறோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் அணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கந்தர் அனுபூதி. நம்ம அந்த இடத்துல வந்து விநாயகர் பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முருகர் பார்க்குறோம். நல்லா ஆலயம், பழமையான ஆலயம், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த தீர்த்தம் வர இடமே பாருங்கள் என்ன அழகாக கட்டியிருக்காங்க. சிற்பம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல சங்கு சக்கரம், மகாலட்சுமி தாயார் உள்ள திருமண நிலையில் அங்கே இருக்கிறாங்க. கனகாம்பிகை தாயார். இந்த இடத்துல நம்ம கனகாம்பிகை தாயாரை பார்க்குறோம். அடுத்தபடி ஸ்ரீ துர்கா தாயார் பார்த்துட்டு அப்படியே படி ஏறி மேலே போயிட்டு நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறோம். மேலே இருக்க அந்த ஓவியங்களை பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. சங்கநிதி, சங்கநிதி. வாங்க வெளில போகலாம்.
கிழக்கு கோபுரம் ஐந்து நிலையில் பார்த்திங்கன்னா காணப்படுது. நம்ம உள்ள நுழைந்தது மேற்கு கோபுரம். கணபதி, நந்தி, சூரிய தீர்த்தம் இதெல்லாம் நம்ம வெளியில் பார்க்குறோம். அப்புறம் உள்ளே வரும்போது ஒரு பெரிய கோபுரம் பார்க்குறோம். நூறு கால் மண்டபம். அடுத்தது உள்ளே வரும்போது ஒரு விநாயகர் சன்னதி, நாகராஜாவோட உருவமும் பார்க்குறோம். சேக்கிழார் அவர் பார்த்திங்கன்னா அவரோட தாயார் தம்பி அவங்க உருவமும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல காணப்படுது. இந்த ஆலயத்தோட மூலவர் நாகேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக இங்கே காணப்படுறார். ராகு பகவான் இங்கே வழிபட்டு அவரோட தோஷம் அந்த சாபம் விலகினதால் நாகதோஷம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வருவாங்க. இந்த தீர்த்தத்தில் நீராடி அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த தோஷங்கள் விலகும். இது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. அம்பிகைக்கு புடவை சாற்றும் பொழுது திருமண தடைகள் விலகும்னாங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா நாகநாத சுவாமியை தரிசிக்கிறோம். இந்த கோபுரத்துக்கு பின்னாடி உள்ளே போயிட்டு, ஆனால் முன்னாடியே நம்ம இங்கே அம்பிகையை முப்பெரும் தேவியரோட தரிசிக்கிறது ஒரு சிறப்பு அம்சம்தான். கண்டிப்பாக ஒரு முறை வாழ்க்கையில் இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது முப்பெரும் தேவியர் தரிசனமும் கிடைக்கும், நாகநாதர் தரிசனம் கிடைக்கும், நாகராஜாவோட தரிசனமும் கிடைக்கும். இங்கே இருக்க இந்த சிலைகள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக அழகாக இருக்குது. முக்கியமாக இந்த கோவிலில் இருக்க அந்த கதைகளை எல்லா சிற்பங்களும் ஓவியங்களும் அழகாக பார்த்திங்கன்னா விளக்கங்களோட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம ஒரு ஜோதிர்லிங்கம் இதை தான் பார்க்க போகிறோம். இந்த டேமை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க எந்த ஜோதிர்லிங்கம்னு சொல்லிட்டு. பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விலாக் உற்சாகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஜோதிர்லிங்க ஆலயத்தில் சந்திப்போம்.